பொதுவா மருதாணி அப்படின்னாலே பால் முனீஸ்வரன் ஸ்டைல்ல வந்து அது என்ன, அது ஏன் மக்கள் வைக்கிறாங்க, ஏன் வைக்க விரும்புறாங்கன்னு சொல்ல முடியுமா?
இந்த ஆத்மா, இந்த மாதிரி கெட்ட சக்தி சூனிய வைக்கிறதுல அந்த ஒரு விஷயத்துக்கும் மருதாணி யூஸ் ஆகும். நம்புவீங்களா? இப்போ உங்களுக்கு வந்து மரணம் நேரிட போகுது, கடவுள் வந்து விதியை எழுதப்பட்டான், இன்னைக்கு உனக்கு மரணம், ஆனா உன் கையில மருதாணி வந்து அது இருக்கிற வரைக்கும் உன்னோட மரணம் தள்ளி போகும். நம்ப முடியுமா? அதான் உண்மை. ஒரு மருதாணியை பறிச்சு எடுத்துன்னு வரோம். அந்த மருதாணி எடுத்துன்னு வந்துட்டு நான் மட்டும் வச்சுக்க கூடாது. அந்த மருதாணி நீ அள்ளி யார் யாருக்கெல்லாம் பக்கத்து வீட்டுக்கோ இல்லை தெரிஞ்சவங்களுக்கோ சொந்தத்தவங்களுக்கோ கொடுங்க. இன்னும் உங்களுக்கு வரக்கூடாத பணம் தள்ளி போய் ரொம்ப நாள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, இவன் தரவே மாட்றான்ட்டு அந்த பணம்லாம் நம்மள வந்து சேரும். நான் உடனே சொல்றேன், உங்ககிட்ட இருக்கோ இல்லையோ, இல்லைனாலும் யாருன்னா கேட்டால் கூட என்கிட்ட ஏதோ கடவுள் புண்ணியத்துல இருக்குன்னு சொல்லும். ஏன்னா நம்ம ஒரு விஷயத்த இல்லைன்னு இல்லைன்னு சொன்னா அந்த லட்சுமி தேவியாகப்பட்டவ நான் என்னதான் கொடுத்தாலும் இவனுக்கு என்னதான் செஞ்சாலும் இவன் இல்லைன்னு தானே சொல்றான், அவன் லாஸ்ட் வரைக்கும் இல்லாமையே போயிடுவான்.
வணக்கம் மக்களே, welcome to our channel. So இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கூட பால் முனீஸ்வரன் இருக்காரு. எதை பத்தி பேச போறாருன்னு பார்க்கலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சௌக்கியமா இருக்கேன் கடவுள் புண்ணியத்துல.
சந்தோஷம்.
அதாவது மருதாணி நிறைய பேர் வந்து பேசியிருக்காங்க. நானுமே வந்து இதை பத்தி ஒரு கெஸ்ட் கிட்ட ஆக்சுவலா பேசியிருக்கேன். பொதுவா மருதாணி அப்படின்னாலே பால் முனீஸ்வரன் ஸ்டைல்ல வந்து அது என்ன, அது ஏன் மக்கள் வைக்கிறாங்க, ஏன் வைக்க விரும்புறாங்கன்னு சொல்ல முடியுமா?
மருதாணி என்பது வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு அழகு தன்மையை கொடுக்க வேண்டிய ஒரு இயற்கையான பொருள், சரிங்களா? மருதாணி என்பது பார்த்தீங்கன்னா அந்த இயற்கை நற்குணங்கள் நிறைய விஷயம் இருக்குது மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியான விஷயமும் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சும்மா எப்போ பார்த்தாலும் வந்து இந்த ஆத்மா, இந்த மாதிரி கெட்ட சக்தி சூனிய வைக்கிறதுல அந்த ஒரு விஷயத்துக்கும் மருதாணி யூஸ் ஆகும். நம்புவீங்களா?
என்னப்பா சொல்ற?
கண்டிப்பாக. இப்போ நம்ம வீட்டில் ஒரே பிரச்சனை, கனவு மேலே கனவாக வந்துன்னு இருக்குது, யாரோ நம்மளுக்கு செஞ்சிட்டாங்கன்னு தெரியுது, ஆனால் அதை கண்டுபிடிக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரூஃப் பண்ணோம். இதை எப்படி கண்டுபிடிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் வாரத்தில் ஒரு வாட்டி சாம்பிராணி போடுறோம் பார்த்தீங்களா, அந்த சாம்பிராணி போடுறதுல பச்சையாக மருதாணி செடியை எடுத்து நம்ம அதில் போட்டு வீடு சுற்றி காமிச்சோன்னா வீட்டில் எப்பேற்பட்ட தீய சக்தியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு காற்று சேட்டையாக இருந்தாலும் சரி, என்ன ஒரு கனவுகள் வந்தாலும் சரி, வீட்டிலேருந்து சீக்கிரமாக உள்ளே இல்லாமல் வெளியே போயிடும். இது வந்து ஒரு எப்படி ஒரு தெய்வத்தன்மை உடையது இந்த மருதாணி. அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு ஒரு கடன் கொடுக்குறீங்க, நீங்கள் கேட்கும் போதெல்லாம் போயிட்டு தரமாட்டுறாங்க, சரிங்களா?
மக்கார் பண்றாங்க.
அது ஏதோ சண்டை சச்சரவு பிரச்சனை பண்ணுறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒருத்தவங்களுக்கு கடன் கொடுக்கணுன்னா கூட மருதாணி வச்சுன்னு கொடுங்க, கடன் வாங்கணுன்னா கூட மருதாணி வச்சு தாங்க. வச்சுன்னு கொடுக்கணும், வச்சுன்னு தான் வாங்கணும். ஏன்னா
ஒரு சின்ன சந்தேகம்ப்பா, மருதாணி கையில வச்சுக்கிட்டு அந்த அந்த அச்சோட வாங்க சொல்றியா, இல்லாட்டி வந்து மருதாணி இலைய கையில வச்சுட்டு பண்ண சொல்றியா?
இல்லை இல்லை மருதாணி நம்ம வச்சுட்டு நல்லா கையெல்லாம் வாஷ் பண்ணிட்டு, மருதாணி இருக்குது பார்த்தீங்களா, கையில் காசு கொடுக்கலாம், வாங்கலாம். ஏன்னா நீங்கள் கொடுக்க வாங்கல் வந்து அவ்வளோ சீக்கிரம் அந்த பணம் பிரச்சனை ஆகாது, பணம் நம்மளுக்கு சேரும்.
பிரச்சனையாகாது.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லட்டுங்களா? இப்போ உங்களுக்கு வந்து மரணம் நேரிட போகுது, யாருக்கும் கடவுள் வந்து விதியை எழுதப்பட்டான், இன்னைக்கு உனக்கு மரணம், ஆனால் உன் கையில் மருதாணி வந்து அது இருக்கிற வரைக்கும் உன்னோட மரணம் தள்ளி போகும். நம்ப முடியுமா? அதான் உண்மை. மருதாணி விஷயத்துல நிறைய இருக்கு. ஏன்னா தெய்வீக வழிபாடும் இருக்கு, தெய்வீக கலாச்சாரமும் இருக்கு. சரிங்களா?
மருதாணினா மருதாணியை வந்து நம்ம மிக்சியில அரைச்சோ இல்ல அம்மியில அரைச்சோ வைக்கணுமா, இல்லாட்டி ரெடிமேட் கூட வைக்கலாமா?
என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ எல்லாமே வந்து இயற்கையோட செயற்கை தான் வருது. சரிங்களா? ஆக மொத்தம் நம்ம கையில் மருதாணி இருக்கணும். மருதாணி என்பது வந்து ரொம்ப ஒரு புனிதமான பொருள் தான். அதில் வந்து ஒரு எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் கையில் மருதாணி இருக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் பெண்கள் கையில் இருக்கிறது இன்னும் ரொம்ப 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 நல்லது. அந்த தாயார் லக்ஷ்மி என்ப வந்து கையில் குடியேறுவா. நம்ம கிட்ட எல்லாமே வசியம் வந்து கொஞ்சம் சீக்கிரம் அடைய ஆரம்பிக்கும். அதனால மருதாணி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி மருதாணி இருந்தா யமன் கூட நம்ம உயிர் எடுக்கிறதுக்கு யோசிப்பாங்க அப்படின்னு சொல்றீங்களே, எதனால மருதாணியும் யமனையும் வந்து அந்த அளவுக்கு ஒப்பிடுறாங்க?
கண்டிப்பா இதுக்கு ஒரு வரலாறு இருக்கு. சரிங்களா? ஒரு தாயாகப்பட்டவ அது ஒரு எப்படி சொல்றது, இந்த மயான கொள்ளை ஒரு போர் எப்படி நடக்குதோ அந்த மாதிரி கதாபாத்திரத்துல இந்த ஒரு கதையும் புராணத்திலையும் இருக்கு. சரிங்களா? இந்த ராமணன் சீதை சொல்றாங்க பார்த்தீங்களா? அதனாலதான் இந்த மருதாணிக்கு அவ்வளோ ம- மருத்துவத்தன்மை குணமும் உடையது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒன்றுன்னு சொல்றேன், தாலி கட்டுறீங்க அடையார்லையோ பெசன்ட் நகர்லையோ இல்லை ஒரு மண்டபத்தை தாலி கட்டுறீங்க. தாலி இப்பெல்லாம் எதுல கட்டுறாங்க?
மஞ்ச கயிறுல கயிறு.
மஞ்சள். எத்தனை நாளைக்கு அந்த மஞ்சள் கயிறு நம்ம கயித்துல இருக்கு?
ஆக்சுவலா சாங்கியப்படி பாத்தீங்கன்னா மூணு மாசம் இருக்கணும் அப்படின்வாங்க. சில பேர் இப்பெல்லாம் சௌரியத்துக்கு மூணே நாள்ல பிரிச்சு கோத்துறாங்க,
இல்லைன்னா உடனே வந்து இப்போ டெக்னாலஜி படி பார்த்தீங்கன்னா ஈவினிங்ல கட்டும் போதே தங்கத்துல கட்டிடுறாங்க.
ஈவினிங்கே மாத்திடுறாங்க. ஆஹ் அது பாத்திருக்கேங்க.
நான் ஒன்றுன்னு சொல்றேன், நீங்க தங்கத்துல போடும்போது சந்தோஷம், ஒண்ணுமே கிடையாது. இப்போ பெண்களுக்கு என்ன பாதிப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லைங்க. நம்ம பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளி செவ்வாய் எப்பயுமே இந்த நாட்கிழமெல்லாம் வேணாங்க நம்மளுக்கு. எப்பயுமே நீங்க சுத்தமா சுகாதாரமா இருக்கணும். குளிப்பாங்க. குளிக்கும் போது அந்த மஞ்சள் தாலி எடுத்து அந்த மஞ்சளை பூசி நல்லா இந்த மார்பகம் எல்லாமே தேய்ச்சி குளிப்பாங்க. இந்த மஞ்சள் என்பது வந்து ஒரு பாக்டீரியா உடையது, அதாவது ஆன்டி பாக்டீரியா இருக்கு.
ம் ம் பாக்டீரியா, ஆன்டி பாக்டீரியல்.
எந்த ஒரு இதுவும் கெட்டதோ எதிர்ப்பு சக்தியும் வராமல் இருக்கோ தடுக்கும். ஆனா பெண்கள் பார்த்தீங்கன்னா இப்ப நிறைய பேருக்கு மார் கேன்சர் வருது. எதனால வருது?
இந்த மாதிரி ஆன்டி பாக்டீரியல் எதுவும் போடுறது இல்லைன்னா
போறது இல்லை. அதுதான் நீங்க சரடு பத்து சவரம் அஞ்சு சவரம் பாஞ்சு சவரம் போட்டுன்னு சுத்துறீங்களே, பார்க்க பார்வையா இருக்கும், நல்லா இருக்கும். ஆனா ஆபத்து. அதாவது ஒன்று சொல்லுவாங்க பாத்தீங்களா, விலை உயர்ந்த பொருள் என்னைக்கு அழகு என்னைக்குமே ஆபத்துடுவாங்க பாத்தீங்களா? அதுதான் நம்ம மக்கள். ஏன்னா நம்மளுடைய உடம்புல நிறைய பிரச்சனை, எங்க எந்த பிரச்சனை எந்த ஒரு கெமிக்கல் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது.
அந்த மாதிரி ஒரு விஷயத்துல தான் நம்ம எவ்வளோ சுத்தமாக இருக்கிறோமோ, நம்ம பாரம்பரியம் அழியக்கூடாதுதாங்க. நம்ம முன்னோர்கள் மு முப்பாட்டங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் மேலே ஒரு பயத்தை வச்சாங்க. இல்லைன்னு வைங்களேன், நீங்கள் கரெக்டாக பண்ணீங்கன்னா அந்த கடவுள் மேலே வைக்கிற பயமும் வைக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் கூட நினைக்கிறீங்க, சாவுக்கு போகிறோம், ஒரு வீட்டுக்கு சாவு, சாவுக்கு போயிட்டு ஏன் சுடுகாடு போயிட்டு வந்து வீட்டுக்கு வந்து மஞ்சள் தண்ணியோட விடுங்க, அந்த சாவு எடுத்துட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா சாணியை கரைச்சி தெளிப்பாங்க.
மஞ்சள் தண்ணி தெளிக்க சொல்லுவாங்க. ஓ,
ஏன்னா அங்கே இறந்தவரோட பாடியில் அந்த ஸ்மெல்லு, அந்த இது கிருமி நாசினிங்கெல்லாம் வெளில வரக்கூடாது, புரியுதுங்களா? அதனால வீட்டுக்குள்ளே யாருக்கும் எந்த ஒரு நோய் நொடி வரக்கூடாதுன்னு பாடியை எடுத்த கையோட வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு சட்டியில் வந்து சாணியை கரைச்சி அவங்க வீட்டு வாசல்லேருந்து அந்த எண்டு தெருமோனை வரைக்கும் தெளிப்பாங்க. இந்த ஒரு விஷயம் இருக்குது. ஏன் சாவுக்கு போயிட்டு சுடுகாடு போயிட்டு வீட்டில் வந்து கை கால் கழுவி குளிக்கணும்னு சொல்கிறாங்க? இறந்தவங்க தெய்வத்துக்கு சமம், அதானே உண்மை.
வாஸ்தவமான உண்மை.
இறந்தவங்க தெய்வத்துக்கு சமம். பட் இருந்தாலும் இறந்தவங்க உடல்நிலை சரியில்லாமல் இறந்துருக்கலாம், ஒரு விபத்துல இறந்துருக்கலாம். நம்மளுடைய மனித உடல் வந்து இழிவுபடுத்திய உடல், சரிங்களா? நம்ம ஒரு ரெண்டு நாள் ஒரு நாள் குளிக்காம இருந்தோம்னா நம்ம மேல எப்படி ஸ்மெல் வரும்?
ஒரு பேட் ஸ்மெல் வரும், வேர்வை ஸ்மெல்.
அந்த மாதிரி நம்மளோட உடம்பு ரொம்ப எப்படி சொல்ல, ஒரு அழுகிய நிலையில நம்மளுக்கே தெரியும் அந்த அழுவ அழுவ அந்த ஒரு ஸ்மெல்லு வர்றது. அதனால அந்த உள்ள இருக்கிற கிருமி நாசினிங்களாம் பாக்டீரியா எல்லாம் வெளில வந்ததுன்னா உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கா, உங்களுக்கு கிருமி பிரச்சனை எதனா உடம்பு சரியாம ஆவறது, ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது, இந்த மாதிரி. அதனால தான் நம்ம போயிட்டு ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா அந்த டெட்டில் போயிட்டு அவங்கள பார்த்துட்டு சுடுகாட்டுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்தோன்னா கண்டிப்பாக குளிக்கணும். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன மருத்துவ குணம் தான். அதாவது நாட்டு வைத்தியம்னுவாங்க. இது நாட்டு வைத்தியம் நம்ம முன்னோர்கள் வைத்தியம்னுவோம் நம்ம.
இப்போ மருதாணி நீங்க சொல்றீங்கல்ல, பொதுவா மருதாணி வச்சு நீங்க கடன் கொடுக்கறது கடன் வாங்குறது வந்து ஒரு ஒரு பிரச்சனை வராது, ஒரு ஒரு பரஸ்பரமான ஒரு கான்டாக்ட் இருக்கும்ன்றீங்க. இது ரொம்ப புதுசா இருக்கு. இந்த மாதிரி நீங்க எங்கேயாவது ட்ரை பண்ணிருக்கீங்களா? யாராவது பார்த்திருக்கீங்களா?
கண்டிப்பாக இது எனக்கே நடந்த விஷயம். இப்போ ஒன்றுமே இல்லை, ஒரு மருதாணியை எடுத்துன்னு வந்து நிறைய எடுத்துன்னு பறித்து எடுத்துன்னு வரோம். அந்த மருதாணி எடுத்துன்னு வந்துட்டு நான் மட்டும் வச்சுக்க கூடாது. அந்த மருதாணி நீ அள்ளி யார் யாருக்கெல்லாம் பக்கத்து வீட்டுக்கோ இல்லை தெரிஞ்சவங்களுக்கோ சொந்தத்தவங்களுக்கோ கொடுங்க. இன்னும் உங்களுக்கு வரக்கூடாத பணம் தள்ளி போய் ரொம்ப நாள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, இவன் தரவே மாட்றான்ட்டு அந்த பணம்லாம் நம்மள வந்து சேரும்.
அடேங்கப்பா.
ஆமா, அந்த மாதிரி தான் நம்ம மட்டும் வச்சுன்னு யூஸ் பண்ணக்கூடாது.
ஆ, ஆ, ஆ.
எல்லாருக்கும் அதெல்லாம் பங்கு போட்டு கொடுக்கணும். தனக்கு மிஞ்சி தான் தானமும் தர்மன்ற மாதிரி இதை மருதாணி கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்க. உங்க கையில மருதாணி வைங்க, கண்டிப்பா எல்லாமே நல்லபடியா நடக்கும். உங்களுக்கு பணம் எப்படி சொல்றது, அந்த குபேந்திரனே உங்க வீட்டுக்குள்ள வந்த மாதிரி இருக்கும்.
சரி, அடுத்ததா வந்து இந்த பணம் அப்படின்னு நம்ம பேசும்போது இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, மருதாணி வச்சு நீங்க குடுக்கல் வாங்கல் பண்ணணும்ட்டு. இதை தாண்டி நிறைய பேர் வீட்டுல அந்த பணமே தங்காது. சோ பணம் ஈர்க்கிறதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் டிப்ஸ் சொல்ல முடியுமா?
அதாவது பார்த்தீங்கன்னா இந்த காலத்துல உண்மையா சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ சம்பாதிச்சாலும் கையில நிற்க மாட்டேது.
பத்தல.
இப்படி வீட்டுக்குள்ள எத்தனை வந்து வைக்கிறேன், கடங்கார வாசல்ல காயில வந்து நிற்கிறான். இப்படி போனா ஏதோ ஒரு பிரச்சனை. சில பேர் பால் பாக்கெட்டு கூட வாங்க முடியாம சூழ்நிலை இன்னமும் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. ஒரு வேளை டீ குடிக்க முடியாம யாருன்னா கையேந்தினு இவங்க செய்வாங்களா அவங்க செய்வாங்களா. நான் ஒன்றுன்னு சொல்றேன், உங்ககிட்ட இருக்கோ இல்லையோ, சரிங்களா, இல்லைனாலும் யாருன்னா கேட்டால் கூட என்கிட்ட ஏதோ கடவுள் புண்ணியத்தில் இருக்குன்னு சொல்லும். ஏன்னா நம்ம ஒரு விஷயத்த இல்லைன்னு இல்லைன்னு சொன்னால் அந்த லட்சுமி தேவியாகப்பட்டவ நான் என்னதான் கொடுத்தாலும் இவனுக்கு என்னதான் செஞ்சாலும் இவன் இல்லைன்னு தானே சொல்றான், அவன் லாஸ்ட் வரைக்கும் இல்லாமையே போயிடுவான். இல்லைன்ற ஒரு வார்த்தையை மட்டும் யூஸ் பண்ணாமல் இருந்தாலே கண்டிப்பாக பணன்றது கையில் நிற்கும். இப்போ நான் கூட உங்களை கேட்குறேன், எப்போ பார்த்தாலும் மேம் டீனா மேம் என்ன கொடுங்க கொடுங்கன்னு கேட்குறேன். இல்லைப்பா இல்லைப்பா நீங்கள் நீங்கள் கடைசி வரைக்கும் இல்லாமையே போயிடும்.
இல்ல, நீங்க சொல்ற ஒரு விஷயம் கரெக்ட். வாய் சொல் வனவாசம்னு வாங்க. நம்ம வந்து எப்பவுமே பாசிட்டிவா சொல்ல சொல்ல எல்லாமே பாசிட்டிவா நடக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா நடக்கும்.
ஆனா ஒரு சந்தேகம், இப்போ ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் இருக்காங்கன்னு வைங்களேன், சும்மா வந்து ஒருத்தவங்க காசு கொடு காசு கொடுன்னா அப்ப அவங்கள அவாய்ட் பண்றதுக்கு அந்த மக்கள் தள்ளப்படுறாங்க அந்த சூழ்நிலைக்கு. ஐயோ நம்ம நெருங்கின ஃப்ரெண்டா இருக்காங்களே, ஐயோ நம்ம அக்காவா இருக்காங்களே, நம்ம சித்தியா இருக்காங்களேன்னு சொல்லிட்டு ஐயோ இல்ல இல்லைன்னு சொல்றாங்க. சோ அந்த மாதிரியான ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையில என்ன பண்றது?
கண்டிப்பா நான் ஒன்றுன்னு சொல்றேன், நீங்க எவ்வளோ பெரிய உயிர் நண்பனா இருங்க, இல்லை உங்க ரொம்ப சொந்தமா இருங்க, எப்பேற்பட்ட ஆளாவனா இருங்க, தயவு செஞ்சு கடன் கொடுக்கக்கூடாத மூணு நபர்கள் நண்பர்கள், சரிங்களா? இரண்டாவது விஷயம் சொந்த பந்தங்களுக்கு. மூணாவது உங்களை என் நண்பன் சொல்லி இன்னொருத்தனை இட்டுன்னு வந்து உங்ககிட்ட பழக விடுவான் பார்த்தீங்களா, அவனுக்கு கொடுக்காதீங்க. ஏன்னா இந்த மூணுமே கொடுத்தா உங்க பணம் ரிட்டர்ன் வராது, பிரச்சனை தான் வரும், சண்டையில தான் போய் முடியும். ஏன்னா பழக்க வழக்கங்கள் நீங்கள் பணம் மா மாற்றி கொடுக்கும் போது அந்த பணத்தால வர வினைவுகள் பிரச்சனைகள் அதிகரிக்கும். நல்லா பழகி இருப்பீங்க, இந்த பணத்தால வந்து பிரச்சனை நடக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க, இவனை எதனா பண்ணணும், சண்டை போடுறது, அடிக்கிறது, பிரச்சனை ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதாவது பணத்தால யாருக்குமே விரோதம் வேண்டாம், சரிங்களா? அப்படி வாங்கின கடத்தை கொடுத்துருங்க. ஏன்னா அதுக்கு நம்ம இல்லாத ஒரு சூழ்நிலை தான் நம்ம ஒருத்தர்கிட்ட கை நீட்டுறோம். அப்போ அவன் எந்த ஒரு கஷ்டத்தை பட்டு நம்ம கிட்ட சேமிச்சு வச்சிருப்பாங்க. இன்னைக்கு நிறைய பேர் ஃபைனான்ஸு, வட்டி, ஸ்பீடு வட்டி, தண்டெல்லாம் கொடுக்குறாங்க. ஏன்னா ஒருத்தருக்கு பணம்னு வரும்போது அவங்கவுங்க வலி வேதனை அவங்கவுங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த பணத்தை எப்படி சம்பாதிச்சாங்க, பொய் சொன்னாங்களோ மெய் சொன்னாங்களோ, அதில் போய் நம்மளும் ஒரு பங்கு வாங்கிக்கிறோம்ல. அதாவது கடன் வட்டிக்கு தண்டல் ஓடுறவங்களுக்கு ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, வட்டிக்கு வரீங்களா, உங்கள் பிள்ளைங்க நல்லா இருக்கும். ஏன்னா நீங்கள் வட்டிக்கு வந்து ஏதோ ஒரு பத்து பைசாவோ அஞ்சு பைசாவோ கொடுப்பீங்க. ஆனால் வாங்கிட்டு சில பேர் தர முடியாத சூழ்நிலையில் உங்களை சபிப்பாங்க, உங்களுக்கு சாபம் விடுவாங்க. அதனால நான் அவன் அந்த கடன் வட்டி கொடுக்குற வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி பிரச்சனை நடக்கும், ஒழுங்கான நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியாது, பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியாமல் ஆகிடும். நீங்கள் கடன் கொடுக்குறவங்க, நான் ஃபைனான்ஸ் நல்லா பண்ணுறேன், ஆனால் இப்போ எனக்கு சரியாக பணம் வர மாட்டுது, ஒரே பிரச்சனை இருக்கு இல்லைங்களா? ஒன்றுமே இல்லைங்க, ஒரே ஒரு கல்லுப்பு பேக்கெட் ஒன்று வாங்கிக்கோங்க. கல்லுப்பு வாங்கி பேக்கெட்டை வாங்கிட்டு செவ்வாய் இல்லைன்னா வெள்ளிக்கிழமை இந்த ரெண்டு நாளில், இல்லைன்னா மூணாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை கல்லுப்பை உங்கள் குடும்பத்தோடு ஏற்றி இறக்கி ஏதாவது ஒரு கோயிலுக்கு முன்னாடி போயிட்டு கொட்டிட்டு வந்துடுங்க, சரிங்களா? கொட்டிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வர வேண்டிய பணமும் வரும், உங்களுக்கு விட்ட சாபமும் அங்கே அந்த உப்பு எப்படி கரையுதோ அது போல கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிச்சிடும்.
எப்படி எப்படி என்ன சாபத்துல இருந்து வர்றதுக்கு என்ன சொன்னீங்க?
அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு சாபம் விடுறீங்க, எவ்வளோ பணம் வாங்கிட்டு போகிறான் பாரியா, ஒரு நாள் கூட பொறுத்துக்க மாட்றானே, இவன் நல்லா இருப்பானான்னு கேட்குறாங்க பார்த்தீங்களா? அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த சாபம் ஒரு யாராவது ஒரு ஒரு சொல் வாய் சொல் பழிச்சிடும். அந்த வாய் சொல் வந்து நம்ம பிள்ளைங்களை தாக்கும். சரிங்களா? அதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா, கல்லுப்பு எடுத்து தலையை சுற்றிட்டு கோயிலுக்கு என்ட்ரி உள்ளே போகிறோம் பார்த்தீங்களா? உள்ளே என்ட்ரி ஆனோன்னு என்ன இருக்கும்?
சாமி தான் இருக்கும்.
ம் சரிங்களா? அதுக்கு முன்னாடி கொடிமரம்னு ஒன்று இருக்கும். கொடிமரம் கொடிமரத்தாண்ட நம்ம தலையை சுற்றிட்டு அந்த உப்பை போட்டோம்னா அந்த உப்பு பிச்சு கொட்டுறோம் பார்த்தீங்களா? கொட்டும் போது அந்த உப்பு தன்னால் கரைய ஆரம்பிக்குமா?
ஆமா ஆமா.
தண்ணி படம், காற்றுல பறக்கும், அப்படியே கரைய கரைய உனக்கு விட்ட சாபம் பாவம் எல்லாமே அந்த உப்பு மூலியமா கரைய ஆரம்பிச்சிடும். ஆனால் இது இவங்க வாரம் வாரம் செய்யணும். என்னைக்கோ ஒரு நாள் செஞ்சிட்டோம், மாசத்துக்கு ஒரு நாள் அப்படி செய்யவே கூடாது. வாரம் வாரம் தொடர்ந்து செய்ய செய்ய உன் கர்ம வினைகளும் தீரும்.
இப்போ இந்த கல்லுப்பு வச்சு சுத்திக்கிறாங்களே செல்ஃபா, அப்படி பண்ணா கூட நம்ம மேல இருக்க திஷ்டி கரையும்ன்றாங்களே, அது
எல்லாமே சேர்ந்து தான் சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா கல் உப்புன்றது நிறைய விஷயம் இருக்குது. சுத்தியும் போடுவாங்க, புரியுதுங்களா? லட்சுமி கராச்சம், அதாவது பார்த்தீங்கன்னா கல் உப்புல பவுலில் போட்டு ஒரு ரூபாய் காயின் அஞ்சு ரூபாய் காயின்லாம் வச்சு குபேந்திரனும் வைப்பாங்க, விளக்கும் ஏற்றுவாங்க. அதாவது கல் உப்புன்றது வந்து அன்னபூர்ணி குடி இருக்கிற விஷயம். அதாவது ஒரு சமையல் அறையில், அதாவது லட்சுமி கலாச்சாரம் சொல்லுவாங்க. ஒரு அடுப்பங்கரையை பார்த்தா தான் அந்த லட்சுமி கூட அன்னபூர்ணி கூட உள்ளே வருமா. அழகா வச்சிருக்காங்க, சுத்தபத்தமா இருக்கு, எல்லாமே நிறைஞ்சிருக்குன்ட்டு அன்னபூர்ணி இருக்கிறனால தான் அந்த இடம் சுபிட்சமா நல்லா இருக்கும். அந்த மாதிரி தான் லட்சுமி வரக்கூடாதுன்னா அப்படி அப்படியே வீட்டில் அந்த துணியெல்லாம் கட்டினபடி போட்டுறது, ஒரு நீட்னஸ் இருக்கா. எந்த வீடு சுத்தபத்தமா இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க, எப்போ பாரு வீடை கழுவினே இருக்கிறேன், எப்போ பாரு தொடச்சினே இருக்கிறேன். ரொம்ப நல்லது. ஏன்னா யார் எப்படி வருவாங்கன்னு தெரியாது, யார் எந்த மனசு அழுக்கா வரணும்னு தெரியாது. சரிங்களா? நம்ம வீடு எவ்வளோ சுத்தம் பண்ணணுமோ அவ்வளோ நல்லது. சில பேர் சொல்லுவாங்க, சுத்தம் பண்ணாத லட்சுமி போயிடும், தொடச்சின்னு போயிடும்.
ஆ தொடச்சிட்டு போயிடும்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, மனசு தான் காரணம். அதுக்குன்னு பார்த்தா அப்படியே அழுக்கா இருந்தால் லட்சுமி உள்ள வந்துருவாங்களா? ஒரு தெய்வத்துக்கு என்ன தேவை? சுத்தமான இல்லடம் தான் தேவை. சரிங்களா? ஒரு கோயில் சுத்தமா இல்லாம வச்சுன்னு நம்ம போய் பார்த்தோன்னா ஒத்துப்போமா? சாமி ஏன் இவ்வளோ அழுக்கா வச்சிருக்கோம் நம்ம கேட்க மாட்டோமா? சுத்தம் என்பது சோறு போடும். இப்ப இருக்கிற முட்டாளுங்க தான் சுத்தம் சோறு போடாது வலிச்சுன்னு போயிடுன்றாங்க. அதெல்லாம் முட்டாள் தானோ.
இன்னொன்னு, இப்போ குபேர விளக்குன்னு சொல்றாங்க. குபேர விளக்குன்னா என்ன? அது ஏத்துனா கூட வீட்டுல பண கஷ்டம் தீருமா?
கண்டிப்பா. அதாவது குபேந்திரன் என்பவர் வந்து பணத்துக்கு அரசன். அதாவது மாளிகை எல்லாமே பணம் தான். அந்த மாதிரி இருக்கும்போது குபேந்திர சிலையை வாங்கி வீட்டுக்குள்ளே வைக்கலாம். வீட்டுக்குள்ளே வாங்கி வைக்கலாம். இப்போ மீன் தொட்டியெல்லாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? மீன் தொட்டிக்குள்ளேயும் குபேந்திர சிலை வைக்கலாம். ஆமாம், கண்டிப்பாக. ஏன் சொல்கிறேன்னா குபேந்திரன் வந்து நல்லா செல்வம் உடையவர். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் மீனுன்றது பெருமாளுடைய அவதாரங்கள். சரிங்களா? அதில் இருக்கும்போது இருவரும் சேர்ந்தாங்கன்னா எந்த ஒரு கஷ்டமும் நேரிடாது, எந்த ஒரு பிரச்சனையும் நேரிடாது. ஏன்னா ரெண்டு பேருமே பணக்காரங்க தான். பெருமாள் என்றவரும் சரி, குபேந்திரன்றவரும் சரி, ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா அவங்கள மிஞ்சி வேறு யாருமே கிடையாது பண செல்வத்தில். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு.
ஸோ marudhani பத்தி ரொம்ப சூப்பரா சொன்னீங்க முனீஸ்வரன் சார், நன்றி.
நன்றி, வணக்கம்.